Kumar yogiramsuratkumar Jaya Gururaya. Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. சத்குருநாதருடைய அளப்பரிய கருணையினால இன்னைக்கு ஒரு சத்சங்கம் சொன்னாங்கல்ல. சத்சங்கத்தை பற்றி அருளாளர் ஆரம்பிக்கிறதுலே சொன்னாங்க. தான் நாம் வந்து அந்த வாயில் வந்து இன்ஸ்டண்ட்டாக, அதாவது உடனே ஒரு கஷ்டம் வருது, அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி எந்த விஷயமா இருந்தாலும் சரி, ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால் ஒரு விஷயத்தை செய்கிறதுக்கு முன்னால் ஒரு நாளையில் இருபத்தி நாலு மணி நேரத்தில் எவ்வளவோ விஷயங்கள் பண்ணுறோம். பண்ணத்தில் சட்டுன்னு நாம் வாயில் வரணும் அப்படின்னா அது வந்து சும்மா வராது. நம்ம அது எத்தனையோ வாட்டி நிறைய குருஜியே ஒரு ஹாஸ்யமாக ஒரு கதை சொல்லுவாங்க. அஜாமிளன் வந்து அவன் ப கடைசியில் போகிறச்ச நாராயணான்னு மகனை கூப்பிட்ட வியாஜத்தில் யமதூதர்கள்லாம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி விஷ்ணு தூதர் பாதர்கள் வந்து அவனை வந்து வைகுண்டத்துக்கு கூட்டிகிட்டு போகிற மாதிரி, உங்கள் இந்த கலிகாலத்தில் ஒரு சாதாரணமாக வந்து வயசாயிடுச்சுனாலே என்ன அப்படின்னு சொன்னால், அப்புறம் வந்து சாமியை கும்பிட்டுக்கெல்லாம் பண்ணிக்கலாம். சின்ன வயசுலலாம் என்ன ஆயிடுது, விளையாட வேண்டியிருக்கு, பள்ளிக்கூட பாடம் படிக்க வேண்டியிருக்கு. அப்புறம் கொஞ்சம் வயசாயிடுச்சுன்னா என்ன வேண்டியிருக்கு, காலேஜ் படித்து வேலைக்கு போக வேண்டியிருக்கு. வேலைக்கு போன அப்புறம் என்ன பண்ண வேண்டியிருக்கு, கல்யாணம் காட்சின்னு உலக வாழ்க்கைன்னு என்னது அதானே. அப்புறம் பிள்ளைக, அப்புறம் பிள்ளைகளோட வாழ்க்கை, மனைவி மக்கள், அம்மா அப்பா, அத்தோட கதை முடிஞ்சுது. அதுக்கப்புறம் பகவானை நினைக்க வழி என்ன அப்படின்னா, ஏதோ கொஞ்சம் வயசு காலத்தில் பண்ணலாம் நினைக்கிறதுல என்ன அது கண்ணு தெரியாமல் போயிடுது, காது கேட்க முடியாமல் போயிடுது. சரி கோயிலுக்கு போகலான்னா நடக்க முடியுமா, முடியாமல் போயிடுது. சரி வாயினால் ஒரு நாமாவை சொல்லலான்னா வருதா, கை என்ன பண்ணுதான், கொத்து சாவியிலேயே பிடிச்சிக்கிட்டே இருக்குமா, எப்போ போக போகிறோமோ எவன் பிடுங்க போகிறோனோ அது வரைக்கும் இருத்தி பிடிச்சி வச்சுக்கிட்டே இருப்போம் அப்படின்னு சொல்லி இருப்பாங்களாம். இதுதான் உலக வாழ்க்கை. இந்த உலக வாழ்க்கையிலேயே பகவான் நாமத்தை சொல்லணும், நமக்கு வந்து ஒரு நல்ல வாழ்க்கை வாழணும், ஞானம் வரணும், பக்தி பண்ணணும் அப்படின்னா இந்த சின்ன வயசு சின்ன குழந்தைகளாக இருக்கிறதுல சொன்னால் ரொம்ப உசிதம். ஏன்னா பகவானே என்ன சொல்கிறாங்க, ஒரு பூ அப்படின்னா என்னது, பகவானுக்கு ஃப்ரெஷ்ஷாக வச்சாதான் அது என்னது அழகு, பகவானுக்கு ரொம்ப பிடித்தம். வயசான காஞ்சி வாடின பூவை கொண்டு வைப்போமா, அது மாதிரி வயசான காலத்தில் நான் எதை செய்வேன் இதை செய்வேன்னு பேசுகிறதெல்லாம் ஒத்து வராது, உலக வாழ்க்கைக்கு ஒத்து வராது. அப்போ சின்ன குழந்தைகளாக இருக்கிறதுல இந்த நாமம் சொல்கிறது, இந்த பாட்டு பாடுறது, இந்த உட்கார்ந்துருக்கிறது பாருங்கள், ஒரு ரெண்டு மணி நேரம் வந்து எல்லா விஷயங்களையும் ஒதுக்கி விட்டுட்டு இன்றைக்கி வீட்டுக்கு வீடு போய் பார்த்தா என்ன நடக்குங்கிறது நம்ம எல்லாருக்குமே நிதர்சனமாக தெரிஞ்ச உண்மை.
அதில் நம்ம மட்டும் இன்னைக்கு பகவான் சொன்னாங்கல்ல, அந்த பொறுக்கி எடுத்த ரத்தினத்தை அடைய விரும்பும் பக்தர்களை நம்ம வரணும்னு நினைச்சாலும் அவன் அழைச்சாதான் அந்த இடத்துல வந்து உட்கார முடியும். அதுதான் குருநாதருடைய குருஜியினுடைய சங்கல்பம். எதுக்கு அப்படின்னா நம்ம வந்து பிறந்த பயனை அடையணும், பகவானை போய் அடையணும் அப்படின்னா என்ன செய்ய வேண்டியிருக்கு? நாம சொல்லணும். நாம சொல்லணும்னா சாதாரணமாக வரணும்னா சொன்னல தாத்தா கதை தான். கடைசி வரைக்கும் என்ன பண்ணுவோம்? உண்டதே உண்டு, தின்னதே தின்னு, பண்ணதே பண்ணிட்டு தான் இருப்போம். அவனும் நினைப்பானா, தாத்தாவும் நினைப்பானா, என்ன நினைப்பானா, அஜாமிளன் கடைசியில் தானே சொன்னான், கெட்டவனா தானே இருந்தான், கடைசியில் தானே சொன்னான். அது மாதிரி நம்மளுக்கும் கடைசியில் சொல்கிறதுக்கு வரும்னு நினச்சி கடைசி பையனுக்கு நாராயணான் தான் பேர் வைப்பாராம். நாராயணா நாராயணான் தான் கூப்பிடுவாராம், கூப்பிடணும் தான் நினைப்பாராம். மூச்சு போக போகுதுன்னு தெரியுமா? ஆனால் சாதாரணமாக அந்த வீட்டில் வந்து இந்த குட்டி பிள்ளைகளுக்கெல்லாம் ஒவ்வொரு பேர் வச்சு கூப்பிடுவாங்க இல்லையா? அது மாதிரி கடைசி பையனுக்கு என்ன பேர்? கடைக்குட்டின்னு பேர். ஸோ அவர் வந்து ஓ நாராயணா நம்ம கூப்பிட்டுருவோம் கூப்பிட்டுருவோம் நினைப்பாராம். ஆனால் என்ன ஆகுது? கடைக்குட்டி கடைக்குட்டி கடைக்குட்டின்னு சொன்ன தோஷ பழக்கத்தினால மூச்சு போகும்போது நாராயணான்னு சொல்கிறதுக்கு பதிலா என்ன பண்ணுது? ஏ கடைக்குட்டி பயலே இங்கே வா அப்படின்னு தான் சொல்ல வரும். ஆனால் எப்படி வந்து நாராயணா சொல்ல வரும், yogiramsuratkumar சொல்ல வரும், ராமா ராமான்னு சொல்ல வரும் அப்படின்னா இது போல் சத்சங்கம் சேரணும் சேரணும் சேரணும், இல்லது வழியே கிடையாது. சேர்ந்து அந்த நல்லவங்க கூட உட்கார்ந்துருக்கிறதுல நமக்கு நல்ல நாலு பழக்கங்கள் வரும். நாக்கு என்ன செய்யும்? ஒரு கஷ்ட காலத்தில் நாம சொல்கிறதுக்கு நமக்கு கண்டிப்பாக பகவான் வந்து அந்த ஆசையை நமக்கு வழங்குவாங்க. உலக விஷயத்தை தள்ளிட்டு இங்கே உள்ளே வந்து உட்கார்ந்து இந்த நல்ல நாலு விஷயங்களை காதில் கேட்டு உள்ள இறக்கத்தில் அந்த நாமா மேலே பக்தி வரும், நாமா மேலே நம்பிக்கை வரும். நாமா தான் வாழ்க்கையில் எல்லாமே செய்யுங்கிறது நமக்கு ஒவ்வொரு விஷயத்துலையும் சாமி எடுத்து கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதில் கொஞ்சம் கூட சந்தேகமே கிடையாது. அதற்கெல்லாம் பாக்கியமாக இன்னைக்கு அமைச்ச சத்சங்கம். இந்த குழந்தைங்க பாடினது சொன்னாங்க இல்லையா, அந்த yogiramsuratkumar அழியும் வாழ்வு இருப்பை வந்து யோகிராம் சுரத்குமாருக்கு ரொம்ப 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 பிடிக்கும். அந்த காலத்தில் எப்போ போனாலும் புண்ணியம் பல கோடி செய்தேனோ பெரியசாமி தூரன் அவர்களுடைய பாட்டு. அதாவது சாமி வந்து குடத்திலிட்ட விளக்காக ரொம்ப வெளிப்படாமல் இருந்த காலத்தில் நிறைய பாட்டு நிறைய ஸ்காலர்ஸ் பாடியிருக்காங்க. ஆனால் அப்புறம்தான் அது வந்து வெளிப்பட்டுது. சாமி இருக்கிற காலத்தில் தெரிஞ்ச பாட்டு வந்து இந்த பெரியசாமி தூரன் ஒரு பெரிய தமிழ் புலவர் பண்டிட் வந்து பாடின பாட்டு, அது ரொம்ப பிடிக்கும். இது வந்து பார்த்தசாரதி அவங்க பாடின பாட்டுன்னு நினைக்கிறேன் நான், எனக்கு சரியாக தெரியல அவங்க பாட்டு. சாமி வந்து போகிற நேரம்லாம் அப்போ வந்து ரொம்ப லிமிட்டட் பக்தர்ஸ் தான் போனால் பாட சொல்லுவாங்க. நாமா பாட சொல்கிறாங்களே, பாடல்கள் நிறையா நாங்கள்லாம் சின்ன குழந்தைகளாக இருக்கிறதுல பாடுவோமே பாடுவோமே பா ஏன்னா அது தபோவன பழக்கம். ஞானானந்தகிரி சுவாமிகள் போனால் வாயை மூடிட்டு இருக்கக்கூடாது, தெரிஞ்சதோ தெரியல புக்கை வச்சுக்கிட்டு வாயை திறந்து கீர்த்தனங்கள் பாடணும். நம்ம பகவான்கிட்ட நாமங்கிறது இருந்தது, இருந்தாலும் தபோவன பாட்டு பாட சொல்லுவாங்க, இந்த புண்ணியம் பல கோடி பாட சொல்லுவாங்க, அப்புறம் இந்த அழியும் வாழ்வில் இருப்பை கூட்டி அடிக்கடி பாட சொல்லுவாங்க. சுவாமி சித்தியான பிறகு கூட டைனிங் ஹாலில் சாப்பிட்றதுனால அந்த நாம பாடின பிறகு தான் சாப்பாடு பரிமாறக்கூடிய பழக்கம் இருந்து வந்தது, இன்றைக்கும் இருக்குது. முதல்ல ஆரம்பிக்கிறதுல அதை பாடிட்டு பகவானுக்கு சமர்ப்பணம் பண்ணிட்டு தான் ஆரம்பிப்பாங்க. இந்த குழந்தைங்க வந்து அழகாக இந்த வயசுலேயே பாட மிருதங்கம் வாசிக்க அப்படின்னா குருஜியோடைய கிருப்பையை எப்படி சொல்கிறேன்னு தெரியல. ஆனால் பலனை எல்லாரும் அடையணும்னு அவங்க விரும்புவாங்க. அதனால் ஐஸ்வர்யா அவங்க சொன்னாங்க, தெரிஞ்சவங்களெல்லாம் சொல்லி இந்த மாதிரி ஃப்ரீ கிளாஸ் நடக்குது, வீட்டில் உட்காந்து வேண்டாத விஷயங்களை பண்ணுறதுக்கு கொஞ்ச நேரம் போய் அந்த நாமத்வாரக்குள்ளே நுழைஞ்சாலே குழந்தைகளுக்கு நற்குணங்கள் வந்துடும். எந்த காற்றை சுவாசிக்கிறோமோ அது வந்து உள்ளே போய் என்ன செய்யும்? நல்ல காற்றை சுவாசித்தா ஆரோக்கியம், வேண்டாத காற்றை சுவாசித்தா மூக்க மூடிக்கிறோம் இல்லையா? உலக வாழ்க்கை காற்று அது மாதிரி தான். இது மாதிரி சத்சங்கத்தில் வரத்துல தான் அந்த நாமா பாடி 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 அது ஃபுல்லாக எதில் கறக்குது, காஸ்மாஸில் கலந்து அதை சுவாசிக்கத்தில் நமக்குள்ளே போய் நமக்கு மன ஆரோக்கியம், முதல்ல மன சாந்தி வேணும். மனசு வந்து முதல்ல நிற்காது, இங்கே இருக்கிறதுல நிற்கும், வீட்டுக்கு போனோன்னா பிரச்சனை தான் இருக்கட்டும், பிரச்சனைகள் இருக்கட்டும், அது கூடயே இந்த நாமத்தை சொல்லத்தில் மனசாந்தியும் கிடைக்கும், உடம்பு ஆரோக்கியமும் கிடைச்சி இந்த உலக வாழ்க்கையில் இருக்கிற வரைக்கும் பகவான் நம்மளை கைப்பிடிச்சு அழைச்சிட்டு போய் எங்கே கொண்டு விடணுமோ அங்கே கொண்டு விட்டுருவாங்கங்கிறது சத்தியம். யாருக்கு? சத்சங்கத்தில் சேர்ந்து தெரிஞ்சு நாமாவை சொன்னாலும் சரி, தெரியாமல் சொன்னாலும், விவரம் தெரியாமல் சொன்னாலும் சரி, நாக்கு ருசி கண்டு கண்டு அந்த ருசி வந்துடும். வந்து நம்பிக்கை வரத்தில் முழுசாக சரணாகதி வரத்தில் நம்மளை பார்த்து கொள்ள வேண்டிய பொறுப்பு குருநாதருடைய. அப்பேற்பட்ட குருநாதர் நம்ம குருநாதர். அவங்களுக்கு பிடிச்சதுன்னா திருப்பி நாமத்தை சொல்லி இந்த சத்சங்கத்தை நம்ம பூர்த்தி பண்ணிக்கலாம். yogiramsuratkumar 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 ஜெய குரு ராம். ஆனால் இன்னைக்கு நமக்கெல்லாம் வழிகாட்டும் தெய்வமாக இருந்து இப்படி இப்படி போங்க பிள்ளைகளா, இப்படி இப்படி செய்தால் வாழ்க்கை வந்து சுலபமாக இருக்கும் உங்களுக்கு அப்படின்னு வழி நடத்துகிற நம்ம முரளிதர சுவாமிகளுக்கு நன்றி சொல்லணும். ஹரே ராம ஹரே ராமா.